கைம்மாறு வேண்டா கடப்பாடு மாரிமாட்டு என் ஆற்றுங் கொல்லோ உலகு. இந்த உலகத்தார் தமக்கு நீரை கொடுக்கின்ற மழைக்கு நாம் எந்த கைமாறும் செய்யவில்லை. அதுபோன்றே மழை போன்றவர் செய்யும் உதவிகளுக்கும் கைமாறு செய்ய வேண்டியதில்லை. தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஒருவன் பலவகையிலும் முயற்சி செய்து ஈட்டிய பொருள் முழுவதுமே தேவைப்படுவோர்க்கு உதவி செய்வதற்கேயாகும். புத்தேளுலகத்து ஈண்டும் பெறிலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. பிறருக்கு உதவி செய்து வாழ்தலான நல்ல பண்புகளால் கிடைக்கும் தன்மையை இந்த உலகத்திலும் தேவ உலகத்திலும் பெறுதல் அரிது. ஒத்தத்தறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். பிறருக்கு உதவி செய்து வாழ்பவனே உயிரோடு வாழ்பவனாவான். அவ்வாறு செய்யாதவன் செத்தவருள் ஒருவனாக கருதப்படுவான். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. உலகினர் எல்லோரும் விரும்புமாறு உதவி செய்து வாழும் நல்ல குணமுடையவனின் செல்வம் ஊரில் வாழ்வார் நீருண்ணும் பொது குளத்தில் நீர் நிறைந்தால் போன்றது. பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின். பிறருக்கு உதவி செய்பவனிடத்தில் சேரும் செல்வம் ஊரின் நடுவேயுள்ள பழமரத்தின் பழங்கள் பழுத்தாற் போன்று எல்லோருக்கும் பயன்படும்.
மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படில். தன்னுடைய எல்லா உறுப்புகளும் பிறருக்கு பயன்படும் மருந்தாகிய வேப்ப மரத்தை போன்று பிறருக்கு உதவும் குணமுடையவனின் செல்வம் எல்லோருக்கும் பயன்படும். இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். பிறருக்கு உதவும் குணம் படைத்தவர்கள் தங்கள் செல்வம் தீர்ந்த காலத்திலும் உதவி செய்யும் குணத்தை விட்டுவிட மாட்டார்கள். நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்யாது அமைகலாவாறு. பிறருக்கு உதவும் குணம் படைத்தவர்கள் தங்கள் செல்வம் தீர்ந்த காலத்தில் தங்கள் வறுமையை நினைத்து வருத்தப்பட மாட்டார்கள். பிறருக்கு உதவி செய்ய முடியவில்லையே என்றுதான் வருத்தமடைவார்கள். ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கத்துடைத்து. பிறர்க்கு உதவி செய்வதால் செல்வம் தீர்ந்து வறுமை வரும் என்றால் அத்துன்பத்தை தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ள வேண்டும்.